யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துல பயங்கரமான விஷயம் ஒன்று வெளியே வந்திருக்குது. சிஐடி விசாரணையை தொடங்கி இருக்கிறாங்க. இது என்ன விஷயம் என்று கடைசியா தெளிவா நான் உங்களுக்கு சொல்றேன். அதை விட மோசமான துன்பமான விஷயம் ஒன்று யாழ்ப்பாணத்துல பார்க்க கிடைச்சது. யாழ்ப்பாணத்துல ஒரு அக்காச்சி ஒருத்தவங்க உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறாங்க. ஏன் தெரியுமா? நேத்து யாழ்ப்பாணத்துல நாகர்கோவில் என்று சொல்ற இடத்துல ஒரு சில்லறை கடை. அந்த சில்லறை கடை அந்த அக்காச்சி நடத்துறாங்க போல. அந்த சில்லறை கடை உள்ளுக்கு இருக்கிறாங்க. ஒரு ஆண் நபர் ஒருத்தர் விறுவிறுண்டு வேகமா வாரேர். வந்து இந்த கடை உள்ளுக்கு வந்து அந்த அக்காச்சிட தலைமுடிய புடிச்சு இழுத்து வெளியே கொண்டு வந்து, பியர் போத்தல் இருக்கு, பியர் போத்தல் அப்படியே ரெண்டா உடைச்சு சர மாரியா வயித்துல கழுத்துல எல்லாம் கண்ட கண்ட இடத்துல எல்லாம் சர மாரியா குத்துறேர். ஒரு சின்ன பொடியன் ஒருத்தர், அந்த ஆண் நபர் கால், அதாவது கால் அளவுக்கு கூட வரமாட்டான். அந்த சின்ன பொடியன் கத்தி கூச்சல் போட்டு அதை தடுத்து நிறுத்துறதுக்கு முயற்சி செய்கிறான். முடியாத கட்டத்துல அந்த ஆண் நபர் பின்பக்கமா அப்படியே கட்டி பிடிச்ச ஒரு வழியா அந்த ஆண் நபரை வந்து கீழே விழுத்தாட்டிட்டான். அந்த தன்னுடைய தாய்க்கு இப்படி செய்யறாங்களே என்று அவ்வளோ ஆத்திரத்துல வந்து கவலையில கத்தி கத்தி அப்படியே வந்து கீழே விழுத்தாட்டிட்டான். ஆனா அந்த கொஞ்ச நேரத்திலேயே அந்த ஆண் நபர் அந்த பியர் போத்தலால குத்தி பட்டு மோசமான விஷயங்களை எல்லாம் செஞ்சுட்டு அதன் பிறகு ஆளு ஓடிட்டு அந்த அக்காச்சியை வந்து வைத்தியசாலையில சேர்த்து இப்ப உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறாங்க. இது என்ன பிரச்சனை, என்ன விஷயம் என்று பார்க்க போனா, நான் அந்த சிசிடிவி காணொலியை பார்த்தேன். ஃபேஸ்புக்ல எல்லாம் பயங்கர வைரல் ஆயிருச்சு. சோ அந்த ஆண் நபர் யாருன்னு பார்க்க போனா அவர் பருத்தித்துறையை சேர்ந்த நபர். இவங்க எல்லாருமே ஒரு குடும்பம். அந்த அக்கா வந்து மனைவி, அந்த சின்ன பொடியன் வந்து மகன், அந்த ஆண் நபர் வந்து ஹஸ்பண்ட், கணவர். இவங்க ஒரு குடும்பம். அப்ப ஏன்னு பார்க்க போனா இது நாங்க உண்மையா கதைக்க கூடாது, இது ஒரு குடும்ப பிரச்சனை. ஆனா அவங்க பிரிஞ்சிட்டாங்க. அந்த அக்காச்சி வந்து அந்த நபரை, கணவரை பிரிஞ்சு வாழ்றாங்கன்னு சொல்லப்படுது. அது விவாகரத்து எடுத்துட்டாங்களா எடுக்கலையா அது நமக்கு தெளிவா தெரியா. எதுவாக இருந்தாலும் என்னையா மனுஷர், ஒரு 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 தன்னுடைய மகன் வந்து கத்துறது கூட இரக்கம் வரலையா? மனைவி பிரிஞ்சா கூட சேர்ந்து பாசமாலாம் எவ்வளவு காலம் வாழ்ந்திருப்பீங்க. அதை பார்க்கும்போது எவ்வளவு கவலையா இருந்தது. அந்த சிசிடிவி இதுல வந்து காட்ட முடியாது, யூடியூப் ரூல்ஸ் படி காட்ட முடியாது, முடியுமா இருந்தா நான் காட்டுறேன். அவ்வளவு கவலையா இருந்தது. சோ போலீஸ் வந்து விசாரணையை நடத்தி அவரை கைது பண்றதுக்கு பாத்தீங்கன்னா முயற்சி எடுக்கிறாங்க. ஆள் சிக்கல்ல போல இருக்குது. அவ்வளவு கவலையா இருந்தது. தயவு செய்து பிரிஞ்சிட்டீங்கடா ஐயா, பிரிஞ்சு போயிருங்க. தயவு செய்து இப்படி குத்தி ஒருத்தர் உயிரை எடுக்கிறதுக்கு முயற்சி செய்யாதீங்க. எவ்வளவு பாவமான விஷயம். அதாவது அந்த மகன் அவ்வளவு கத்துறான்னு கூட கொஞ்சம் கூட காதுல வாங்கலையா. இந்த கடவுளே, இதுதான் ஒரு மனைவியும் கணவனும் பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஒரு முன்னுதாரணமா வாழ்றதா? அதை பார்க்கிற பிள்ளையினுடைய மனசு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கு. வேணாம் ஐயா, தயவு செய்து வேணாம். அதே போல இந்த பல்கலைக்கழகத்துல, யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துல சிஐடியே விசாரணைக்கு இறங்கி இருக்கிறாங்கன்னு பார்க்க கிடைச்சது. என்னன்னு பார்க்க போனா அங்க இந்த பகிடிவதை இருக்குது. இந்த பகிடிவதைன்றது அதாவது ஒரு ஸ்ட்ரிக்டா செய்யவே கூடாதுன்னு அரசாங்கத்தால எல்லாம் சொல்லி அது நிறுத்தப்பட்டிருக்குது. இப்ப எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் வருஷமா இந்த அட்டகாசமே இல்லை. இந்த பகிடிவதையால எத்தனையோ குடும்பங்கள்ல நிறைய பிள்ளைகள் இழந்து தவிச்சு கண்ணீரோட எத்தனையோ விஷயங்களை பார்க்க நீங்களும் பார்த்திருப்பீங்க, நானே பார்த்திருக்கிறேன். ஏன்னா அந்த பகிடிவதை அதை செய்யவே கூடாது. அப்படி செஞ்சா கூட சின்ன சின்ன முஸ்பாத்தி செஞ்சா பரவாயில்ல, பட்டு மோசமா செய்யறது. அப்படி ஒரு விஷயம் மட்டும் யாழ்ப்பாணத்துல சிக்கப்பட்டிருக்கு. என்ன தெரியுமா? ட்ரக்ஸ். இந்த பகிடிவதை என்று சொல்லிக்கொண்டு இந்த பிள்ளைகளை வந்து, அதாவது இந்த படிக்கிறவங்களை மிஸ்யூஸ் பண்றது, இப்படி எக்கச்சக்கமான அட்டூழியங்கள். அடுத்தடுத்து என்னன்றதை நான் உங்களுக்கு தெளிவா சொல்றேன். இப்படி நடக்கிற புகார் வந்து சிஐடி குற்றப்புலனாய்வு யாழ்ப்பாண பல்கலைக்கழக நிர்வாகத்திடம் இது சம்பந்தப்பட்ட விளக்கத்தை கேட்டு ரிக்வஸ்ட் ஒன்று சொல்லியிருக்கிறாங்க. ஆனா எந்த ஒரு பதிலுமே இல்லை. ஒரு பதிலும் வராத காரணத்தினால சிஐடியே பல்கலைக்கழகத்துல இறங்கி இது என்ன ஏதுன்னு விசாரிக்கிறதுக்கு போயிருக்கிறாங்க. விசாரணை நடக்குது. அப்ப அந்த நிர்வாகம் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? பல்கலைக்கழகத்துக்கு உள்ளு கொண்டு நடக்கல, நல்லா சொல்றாங்க பாருங்க, உள்ளு கொண்டு நடக்கல, வெளியில நடக்குது. அதாவது வெளியில அவங்க விடுதி ரூம்ஸ் எடுத்து தங்குறாங்க, அங்க ஏதாவது சிக்கல் நடந்தா நாங்க ஒரு நடவடிக்கையும் எடுக்க முடியாது என்று சொல்லியிருக்காங்க. அதே போல பல்கலைக்கழக மாணவர்கள் என்ன சொல்றாங்கடா, அதாவது வெளியால நடக்கிறதுக்கு வந்து நீங்க போலீஸ் ஸ்டேஷன்ல தான் புகார் கொடுக்கணும்ன்ற மாதிரி வந்து சொன்னதாக சொல்லப்படுது. சரி, வெளியில உள்ளுக்கு நடக்கலன்னு சொல்றேன், நீங்க நம்புறீங்களா? நானும் பல்கலைக்கழகத்துல ஒருக்கா இருக்கும்போது இந்த அட்டூழியங்கள் இந்த விஷயங்கள் எல்லாம் சொல்லவே முடியாதப்பா. கஞ்சா பாவிப்பாங்க, என்னென்ன அட்டூழியங்கள் செய்வாங்க, எவ்வளவு விஷயங்களை நானே நேரடியா பார்த்திருக்கிறேன், அவ்வளவு அட்டூழியங்கள் செய்வாங்க. இப்ப இந்த விசாரணையில சிஐடி செய்யறதுல என்ன தெரியுமா ஒரு விஷயம் ஒன்று வெளியே வந்திருக்கு. இவங்க வெளியில பாய்ஸ் கேர்ள்ஸ் ரெண்டு பேரும் தானா வெளியில ரூம்ஸ் எடுத்து வந்து விடுதி எடுத்து தான் தங்குறாங்க. இவங்க என்ன செய்யறண்டா, பகிடிவதை, அதாவது ரேகிங் என்று சொல்லிக்கொண்டு கூப்பிடுறது, கூப்பிட்டு உடுப்ப கலட்ட சொல்றது, எப்படி இதெல்லாம் கதைக்கிறது. முதலாவது போதைப் பொருள் ட்ரக்ஸ் வந்து பாவிக்கிறவங்க ட்ரக்ஸை பாவிக்கிறதுக்கு கட்டாயப்படுத்துறது, காதல் என்ற பெயர்ல சொல்லிக்கொண்டு அட்டூழியங்கள், அதாவது பாலியல் ரீதியா அவ்வளவு மோசமான விஷயங்களை செய்யறதுக்கு முயற்சி செய்யறது, இப்படி எக்கச்சக்கமான விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா பயங்கர அட்டகாசம். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கு வெளியே சில பல்கலைக்கழக மாணவர்கள் ரேகிங் பகிடிவதை என்ற ஒரு விஷயத்தை டூல் கருவியாக பயன்படுத்தி கொண்டு நிறைய பெண் பிள்ளைகள், ஆண் பல்கலைக்கழக மாணவர்கள் இவங்கள் மீது பயங்கர அட்டகாசம். அப்ப இது வந்து பல்கலைக்கழக நிர்வாகத்திடம் தெரியப்படுத்தினாலும் அதுக்கு அவங்க ஒன்றும் பண்ண முடியாது. வெளியால நடக்கிறதுக்கு நீங்க காவல்துறை போலீஸ்ல தான் புகார் கொடுக்கணும்ன்ற மாதிரி அவர்கள் அப்படிதான் சொல்லுவாங்க. ஏனென்றா அவர்களுக்கே பயம். இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு ஒருக்கா கிழக்கு பல்கலைக்கழகத்துல ஒரு பெரிய, நான் நினைக்கிறேன் டிரெக்டர் போல, டிரெக்டரையோ ஒரு லெக்சரையோ யாரையோ ஒருத்தர் டிரெக்டர் நினைக்கிறேன், ஒரு நாள் முழுக்க வந்து அடைச்சு வச்ச விஷயம், இப்படி எல்லாம் விஷயங்கள் நடந்திருக்கு. ஆனா முதலாவது இந்த ரேகிங் பண்றவங்க நல்லா புரிஞ்சுக்கொள்ளணும்.
நாலு மாணவர்கள் ஒரு பாராளுமன்ற அறகலிய போராட்டத்துல ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் உயிரிழந்ததுல 11 ஆட்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. அதுல 4 பல்கலைக்கழக மாணவர்கள் இருக்காங்க. அதே போல இதுக்கு முதல், அதாவது என்னத்தை சொல்ல வரேன்னா, சட்டம் அவ்வளவு இறுக்கமா இருக்கு. பல்கலைக்கழக மாணவர்கள் என்று தண்டனை குறையல்ல, மரண தண்டனை. அதே போல இதுக்கு முதல் இந்த பகடி வதையெல்லாம் செஞ்சு எக்கச்சக்கமான மாணவர்களுக்கு எக்கச்சக்கமான தண்டனை எல்லாம் வழங்கப்பட்டிருக்குது. அதனால அது நல்ல விஷயம் இல்லை. சட்டம் வந்து இறுக்கமாக இருக்குது. இன்றைக்கு நீங்க இதுகளையெல்லாம் செஞ்சு போட்டு, நான் உங்கள்கிட்ட கேட்க முதலாவது, பல்கலைக்கழகத்துக்கு கஞ்சா பாவிக்க போறீங்களா, இல்லண்டா ரேகிங் என்று சொல்லிக்கொண்டு பாலியல் ரீதியா சட்டையை கலட்டு, அதை கலட்டு, இதை கலட்டு, அதை பார்க்கணும், இதை பார்க்கணும், இந்த மாதிரியான அட்டூழியங்கள் செய்யறதுக்கு போறீங்களா? என்னத்துக்கு போறீங்க? பல்கலைக்கழகத்துக்கு போய் நல்லா படிச்சு பட்டதாரியாகி வெளியில வந்து நல்ல வேலை எடுத்து நல்ல திருமணம் பண்ணி சமுதாயத்துல நல்ல மதிப்பு மரியாதையுமா வாழ்ந்து நல்ல ஒரு அழகான வாழ்க்கையை வந்து பில்ட் பண்ணணும், கட்டி எழுப்பணும், அம்மா அப்பாவுக்கு நல்ல பிள்ளையா வாழணும், நல்ல ஒரு பெருமையான விஷயத்தை சாதிக்கணும் இதுக்காக போறீங்களா? அங்க போய் கஞ்சாவை பாவிக்கிறதா, காதல் என்று சொல்லி கொண்டு வந்து எல்லா பிள்ளைகளையும் பகடி வதையிட்டு ரேகிங்ன்றதை பயன்படுத்தி கொண்டு கூப்பிட்டு அட்டகாசங்கள் பண்ணி அவங்களை வந்து ஒவ்வொருத்தரையும் அனுபவிக்கிறதுக்கு முயற்சி செய்யறதா? என்ன பண்றீங்க? எனக்கு தெரிஞ்ச இந்த அட்டகாசங்கள் எல்லாம் ஏன் செய்யறதுக்கு முயற்சி செய்யறாங்கடா, ட்ரக்ஸ், இந்த கஞ்சா, இந்த ஐஸ், இந்த ஹெரோயின், இந்த கூஸ், இந்த மாதிரியான ட்ரக்ஸுகள் எல்லாம் வந்து பாவிச்சாதான் இது போல தோணும். மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. நல்ல காலம் இந்த அரசாங்கம் இருக்கிறனால இந்த சிஐடி குற்றப்புலனாய்வு அங்க இருக்கிற பல்கலைக்கழகம் நிர்வாகத்திடம் வேலைக்காகலன்னு தெரிஞ்சனாலே சிஐடியை இறங்கி இருக்கிறாங்க. குற்றப்புலனாய்வை விசாரணைகள்லாம் தொடங்கி இருக்கிறாங்க. அதனால எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர முடியும் என்று நினைக்கிறேன். ஆனால் இவங்களை கட்டுப்படுத்துறது கடும் கஷ்டமப்பா. யோசிச்சு பாருங்க, எல்லாருமே அப்படி இல்ல. சில பேர் பல்கலைக்கழகத்துக்கு வாரது படிக்கிறதுக்கு மட்டும் இல்ல, நல்லா கூத்தடிச்சிட்டு நல்லா அம்மா அப்பாக்கள் வந்து கஷ்டப்பட்டு உழைச்சு காசுகள் அனுப்புனா அங்க நல்லா வந்து செய்யற எல்லாம் செஞ்சு போட்டு அப்படியே வெளியே வருவாங்க. ஆனா சில பேர் அப்படி இல்லை. சில பிள்ளைகள் ஒரு நாகரிகமாக குடும்பம் உண்டா, குடும்பத்தினுடைய கௌரவத்தை காப்பாத்துறதுக்கு அவர்களுக்குன்ற ஒரு தன்மானம் இருக்கு. அதை கடந்து எதுவுமே செய்ய மாட்டாங்க. அப்படியே செய்தா கூட சும்மா தோப்பு கரணம் போட சொன்னா, சின்ன பாட்டு படிக்க சொன்னா, இந்த மாதிரியான சின்ன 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 ரேகிங்களுக்கு உடன்படுவாங்க. ஆனா இந்த சேட்டை கலட்டுங்க, காச்சட்டியை கலட்டுங்க, இந்த மாதிரியான மோசமான விஷயங்களுக்கெல்லாம் உடன்பட மாட்டாங்க. அதனால மிக மிக தவறு. இதுல நீங்கள் செய்து சிக்கப்பட்டு உறுதி செய்யப்பட்டா தண்டனை என்ன தெரியுமா இருக்கும்? சட்டம் சரியான இருக்கும். அதன் பிறகு உங்களோட பல்கலைக்கழக வாழ்க்கையும் போய், எதிர்காலமும் போய், சிறை வாழ்க்கைக்கு போய் எப்படி இருக்கும்? உங்களோட அம்மா அப்பாக்கு இதெல்லாம் தெரிய வந்தா எவ்வளவு கவலைப்படுவாங்க. ஆனா இவ்வளவு அட்டகாசமும் செய்யற அந்த பல்கலைக்கழக மாணவர்களுக்கு இந்த செலவழிக்கிறதுக்கு காசு எப்படி தெரியுமா வரும்? அவங்களோட அம்மா அப்பா விவசாயம் செய்து கூலி வேலைக்கு போய் கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு நிறைய ரத்தத்தை வியர்வையாக சிந்திதான் அந்த பணத்தை அனுப்புவாங்க. ஆனா நீங்க உங்களோட அம்மா அப்பா பெற்றோர்களுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கிறீங்களான்னு கொஞ்சம் மனசாட்சியை தொட்டு பார்த்துட்டு இதுகளையெல்லாம் செய்யுங்கம்மா.